V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. சுவிட்சர்லாந்தில் மாரடைப்பு காரணமாக பெண்களுக்கு அதிக அளவு பாதிப்பு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. மாரடைப்பு ஏற்பட்டதன் பின்னர் ஆண்கள் உயிர் பிழைக்கும் எண்ணிக்கையுடன் ஒப்பீடு செய்யும் போது பெண்கள் அதிகளவில் நோய்வாய்ப்படுவதாக கூறப்படுகிறது. பெண்கள் தீவிர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படுவது குறைவதாகவும் அதிநவீன சிகிச்சைகள் வழங்கப்படுவது குறைவு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாசல் பல்கலைக்கழக ஆய்வாளர்களினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றின் மூலம் இந்த விடயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் மாரடைப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய விவரங்களை ஆராய்ந்து இந்த தகவல் வெளியானது. உயிரியல் மாற்றங்கள், சமூக கட்டமைப்பு மாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளினால் இவ்வாறு நோய் பாதிப்பு மற்றும் சிகிச்சை முறைமைகளில் இடைவெளி காணப்படுவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வங்கிகள் பல ஆட்குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் வங்கி பணியாளர்கள் பலருக்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளது. சூரிச் மாகாண வங்கியை தவிர மற்ற பல வங்கிகள் ஆட்குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபட இருக்கின்றன. ஏற்கனவே யூபிஎஸ் வங்கி ஆட்குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஜூலியஸ் பார் வங்கி நூற்றுக்கணக்கானோர் வேலை இழக்கலாம் என தெரிவித்துள்ளது. ஆகவே சுவிஸ் வங்கி பணியாளர்கள் பலர் வேலை இழக்க நேரிடலாம் எனும் அச்சத்தில் இருக்கின்றனர்.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் ஏ டு Z அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனக்கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.